வணக்கம். நம்மளுடைய பேட்ச் ஸ்டூடெண்ட் இந்த ஒரு கொஸ்டின் டவுட் கேட்டிருக்காங்க. ஸோ probability லேருந்து சூப்பரான ஷார்ட்கட் மூலயமா இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். கொஸ்டின் ட்விஸ்டடாக இருக்கும், நம்ம எப்படி ஆன்சர் கண்டுபிடிக்கிறது, என்ன மாதிரி கண்டிஷன் ஃபாலோ பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும். ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். கொஸ்டினை கவனிங்க. ஒரு பெட்டியில் 2 வெள்ளை நிற பந்துகளும் 3 கருப்பு நிற பந்துகளும் 4 சிவப்பு நிற பந்துகளும் உள்ளன. குறைந்தபட்சம் ஒரு கருப்பு பந்து கொண்ட 3 பந்துகளை எடுக்க வேண்டுமெனில் எத்தனை வகைகளில் அவற்றை எடுக்கலாம்? இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இதில் ஃபர்ஸ்ட் என்னென்ன கலர் எத்தனை இருக்குன்னு பாருங்க. 2 வெள்ளை கலர் இருக்கு, ஓகேவா? 3 கருப்பு நிற பந்து இருக்கு, 4 சிவப்பு நிற பந்து இருக்கு. அதில் அவங்க என்ன கேட்குறாங்கன்னா மொத்தத்துக்கே 3 பந்து தான் எடுக்கணும், மொத்தத்துக்கே 3 பால் தான் எடுக்கணும். அதில் குறைந்தபட்சம் ஒரு கருப்பு பந்து. ஸோ இங்கே தான் நம்ம probability இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம். அதில் இந்த குறைந்தபட்சம் ஒரு, இப்போ முக்கியமாக கார்ட்ஸ் கான்செப்டில் பார்த்துருப்போம். குறைந்தபட்சம் ஒரு ராஜா சீட்டாக இருக்க என்ன, அதிகபட்சம் 3 ராஜா சீட்டு இருக்க நிகழ்தகவு என்ன, இந்த மாதிரி நம்ம நிறைய பார்த்துருப்போம். அந்த கண்டிஷனை தான் இங்கே அப்ளை பண்ணணும். இப்போ குறைந்தபட்சம் ஒரு கருப்பு பந்து அப்படின்னு சொல்றாங்க. குறைந்தபட்சம் ஒரு கருப்பு பந்துன்னு சொல்றாங்க. அப்போ மொத்தம் 3 பந்துல குறைஞ்சது ஒரு கருப்பு பந்து கூட இருக்கலாம், ஒரு கருப்பு பந்து இருக்கலாம், மிச்ச 2 வேற இருக்கலாம், ஓகேவா? அல்லது இப்போ ஆக்சுவலாக நான் இங்கே ப்ளஸ் நோட் பண்ணியிருக்கேன்னா மொத்தத்துக்கு 3 கண்டிஷனுக்கு காம்பினேஷன் ஃபார்முலா அப்ளை பண்ணும்போது அங்கே என்னங்கிறத தெளிவாக நான் சொல்கிறேன். அடுத்தது குறைந்தபட்சம் ஒரு கருப்பு பந்து கூட இருக்கலாம், அல்லது 2 கருப்பு பந்து இருந்தாலுமே கூட அவங்க கேட்டிருந்த அந்த குறைந்தபட்சம் ஒரு கருப்பு பந்து வந்துருச்சு, எக்ஸ்ட்ரா இருக்குன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போது 2 கருப்பு பந்து கூட இருக்கலாம், அது போக ஒரு வேற பந்து கூட இருக்கலாம். அதே போல 3மே கருப்பு பந்தா இருந்தாலுமே அவங்க கேட்டிருக்க அந்த குறைந்தபட்சம் ஒரு கருப்பு பந்துங்கிறதே வந்துருச்சு. அப்போ 3மே கூட கருப்பு பாலாக கூட இருக்கலாம், பிளாக் கலராக கூட இருக்கலாம், மித்த அதர் கலர் வந்து இங்கே வராது, ஓகேங்களா? ஸோ இந்த மொத்தத்துக்கு 3 பாலுங்கிறது எல்லாம் வந்துடும், ஓகே? அப்போ மொத்தத்துக்கு 3 பால் தான் எடுத்திருக்கோம். அவங்க கேட்டிருக்க குறைந்தபட்சம் ஒரு கருப்பு பந்து இருக்குது, 2 கருப்பு பந்தில் கூட அவங்க கேட்டிருக்க குறைந்தபட்சம் ஒரு கருப்பு பந்து இருக்குது. அதே போல் 3 கருப்பு பால் இருந்தாலுமே கூட அவங்க கேட்டிருக்க குறைந்தபட்சம் ஒரு கருப்பு பால் இருக்குது. ஓகே, அப்போ இந்த கொஸ்டின் கிளியராக புரிஞ்சுக்க முடிஞ்சா? இப்போ நம்ம எத்தனைங்கிறத கரெக்டாக கண்டுபிடிக்கிறதுக்கு காம்பினேஷன் ஃபார்முலா அப்ளை பண்ணலாம். அது எப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். இப்போது பால்களோட எண்ணிக்கை நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு என்ன, கருப்பு பந்து 3 இருக்குது. ஓகே, மொத்தம் 3 காம்பினேஷன் நம்ம பார்த்தோம்ல. ஒன்று ஒரு கருப்பு பந்து மட்டும் இருக்கலாம், இன்னொன்று 2 கருப்பு பந்து இருக்கலாம், அதான் 3 கூட இருக்கலாம். இப்போ பாருங்க, காம்பினேஷன் ரூலில் மொத்தம் 3 கருப்பு பந்தில் ஒரு கருப்பு பந்து இருக்கலாம், ஓகேவா? இன்ட்டு அடுத்தது கவனிச்சிங்கன்னா மீதி இருக்க, இப்போ இங்கே கீழே இருக்க கவனிங்க, மீதி ரெண்டே ரெண்டு பால் தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஆனால் மீதி இருக்கிறதுல எத்தனை பால் இருக்குது? வெள்ளையில் 2ம் கருப்பு சிவப்பில் 4. அப்போ மொத்தத்துக்கு 4 6 இருக்கா? 2 + 4 6. அப்போது மீதி இருக்க 6 கருப்பு பந்தில் 2 வேறு கலர் என்ன வேணால் நம்ம அதை எடுத்துட்டோம். ஓகேவா? ரைட். இப்போ இதை நீங்கள் எப்படி சால்வ் பண்ணுவீங்க? காம்பினேஷன் ரூலில் மேலே 3 இருக்குது, கீழே 1ன்னு இருக்குது. அப்போ 1ன்னு அந்த 3 மட்டும் அப்படியே போட்டுக்கலாம். இன்ட்டு இங்கே காம்பினேஷன் ரூலில் மேலே 6ன்னு இருக்குது, கீழே 2 இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம்? 6 5 நம்ம போடணும். கீழே வந்துட்டுன்னா 2 1 நம்ம நோட் பண்ணணும். இதை நீங்கள் அடிச்சு கொடுத்தீங்கன்னா இங்கே 3ன்னு வரும். அப்போ 3 × 5 15ன்னு இருக்கா? அப்போது இன்னும் இதை கரெக்டாக கம்ப்ளீட் பண்ணோம் அப்படின்னா என்ன வரும்? 3 × 3 15. எல்லாத்தையும் ஆட் பண்ணால் 45. அப்போது ஃபஸ்ட்டு காம்பினேஷன் ரூல்லையே நம்மளுக்கு 45 பால் கிடச்சிரும், 45 வகை வந்து கிடச்சிரும். அடுத்த செகண்ட் கண்டிஷன் நம்ம பார்க்குறோம். செகண்ட் கண்டிஷன் என்ன? அந்த 3 கருப்பு பாலில் 2 கூட கருப்பு பந்து இருக்கலாம். இப்போ அடுத்தது ரிமைனிங் காம்பினேஷன் என்ன வரும்? மீதி இருக்க அந்த வெள்ளை கலரும் சிவப்பு கலரும் சேர்த்து 6 கலரில் ஏதாவது ஒன்று தான் நம்ம எடுக்க முடியும். ஓகேவா? அப்போ இந்த காம்பினேஷனுக்கு என்ன வரும்? ஈக்குவல் டு 3ல் 2 டைமா, அப்போ 3 × 2. கீழே வந்து நம்ம என்ன நோட் பண்ணணும்? 2 × 1. அப்போ இதை அடிச்சு கொடுத்தா நமக்கு என்ன கிடைக்கும்? 3 அப்படிங்கிறது மட்டும்தான் கிடைக்கும். 3 நோட் பண்ணிட்டேன். அதே போல் செகண்டில் என்ன? 6 இருக்கா? ஸோ 6 × 1, அந்த 1 காம்பினேஷனால் ஒரே ஒரு டைம் மட்டும்தான். ஓகேவா? அப்போது 6 ÷ 1ன்னா 6 தான். இப்போ இது என்ன இருக்குது? மூவாரா 18ன்னு வரும். மூவாரா 18. செகண்ட் ரூலில் வந்து 18 எண் வகை வந்து இருக்கலாம். அதே போல் மூணாவது மூணுமே கருப்பு பந்து தானே. அப்போ இருக்கிறதே மொத்தம் 3 கருப்பால், அதுலையுமே 3 அப்படிங்கிறபோது இன்னும் அதர் கலரை நம்ம யோசிக்கவே முடியாது. இதுலேயே 3 கலர் வந்துருச்சு, அதாவது 3 பாலோட எண்ணிக்கை வந்துருச்சு. அப்போ இதை நம்ம எப்படி நோட் பண்ணுவோம்? 3 × 2 × 1 டிவைடட் பை 3 × 2 × 1. இப்போ அதை அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா எல்லாமே அடி ஆயிடுச்சுன்னா 1 தான் இருக்குது. ஓகேவா? மேலையும் கீழே நம்ம 6 / 6 அடிச்சு கொடுத்தோம்னா 1 தானே, அதே போல தான். இப்போ இது எல்லாத்தையும் கூட்டுங்க. ஏன்னா 5 + 8 13, 13 + 1 14க்கு 4, பேலன்ஸ் 1. அப்போ இங்கே கூட்டினோம் அப்படின்னா 6. மொத்தத்துக்கு 64 பால் இருக்குது. ஸோ இந்த ஆப்ஷன் சி 64ங்கிறதா அதுக்கான சரியான ஆன்சர். இந்த ஒரு கொஸ்டின் நீங்கள் பார்த்தாலுமே காம்பினேஷன் இன்னி probability யில் இப்படியும் கூட கேள்வி கேட்டாலும் அழகாக உங்களால் ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். ஸோ இந்த ஒரு ஷார்ட்கட் உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணிட்டு பாருங்கள். கமெண்ட் செக்ஷனில் உங்கள் வேல்யூபிளான கமெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்மளோட ஒவ்வொரு வீடியோஸும் ஒவ்வொரு ஷார்ட்கட்டுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எளிமையாக உங்களுக்கு நான் சொல்வேன். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, group 2க்கான மேக்ஸ் பேட்ச். ஓகே, group 2க்கான மேக்ஸ் பேட்ச் போயிட்டுருக்கு, அட்மிஷன் போகுது. நான் ஜூலை 14ஆம் தேதியிலிருந்து கிளாஸ் நான் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஸோ பேசிக்ஸ் தெரியாதவங்களிருந்து மேக்ஸில் எல்லா கான்செப்டும் எல்லா ஷார்ட்கட்டுமே நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க குயிக்காக நம்மளோட பேட்சில் ஜாயின் பண்ணுங்கள். ஸோ பேட்ச் சம்மந்தமான டீட்டெயில்ஸும் நான் வீடியோ கொடுத்துருக்கேன். பேட்ச் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு 400 மட்டும் நீங்கள் பே பண்ணாவே மேக்ஸு நான் கொடுக்கக்கூடிய வீடியோ ஷார்ட்கட் எல்லாமே எல்லா குரூப் எக்ஸாமுக்குமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோஸ் பார்த்தோம்னா டெலிகிராம் குரூப்பில் எப்பயுமே உங்களுக்கு இருக்கும். நீங்கள் எல்லா எக்ஸாமுக்கும் ரிவைஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெஸ்ட்டும் கொஸ்டினும் அவைலபிளாக இருக்கும். அதையும் நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணலாம். அதற்கான ஷார்ட்கட் எக்ஸ்ப்ளனேஷன் எல்லாமே வந்துடும். நான் இதை சொல்லணும் இல்லை, அது சம்மந்தமான டீட்டெயில்டு வீடியோ நான் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அதை பார்த்தீங்க அப்படின்னாவே கிளியராக உங்களுக்கு புரிஞ்சிடும். இந்த நம்பருக்கு நீங்கள் ஜிபே பண்ணிவிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு நீங்கள் இதே நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர் சென்ட் பண்ணலாம். ஸோ பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.